So welcome back G fam, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். காலையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபோர்ஸோட புத்துணர்ச்சியோட கிளம்பியாச்சு டெலிவரிக்கு. ஆனால் என்ன பண்ணுறது, அந்த அளவுக்கு ஒரு புத்துணர்ச்சி இருக்கான்னு கேட்டால் புத்துணர்ச்சிலாம் பக்காவாக இருக்குது. மைண்டில் தான் லைட்டாக டிஸ்டர்ப் இருக்குது. என்ன அப்படின்னா, இப்போ முந்தானத்தே உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன் தெரியும், இருபதாம் தேதியே நம்மளோட சேலரி வந்து ஸ்டார்ட் ஆக வேண்டியது. ஒரு five thousand five hundred riyal வந்து கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இருந்தோம். அப்புறம் பொசுக்குன்னு பார்த்தா இல்லை, கீட்டா ரூல்ஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. இந்த இருபதுலேருந்து போட்டவங்களுக்கெல்லாம் கிடையாது. ஸோ ஒன்றாம் தேதியிலேருந்து தான் சேலரி ஸ்டார்ட் ஆகும், அது வரைக்கும் நீங்கள் ஓட்டுங்க. அது வரைக்கும் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நைட்டு நீ ஒரு நைன் ஹவர்ஸ் நீங்கள் அப்பயும் கொடுத்து தான் ஆகணும், நைன் ஹவர்ஸ் நீங்கள் அப்பயும் கொடுக்கணும். ஏன்பா சேலரியே ஸ்டார்ட் இல்லை, நான் என்னத்துக்கு முக்கிய முக்கிய கண்டினியூவாக நைன் ஹவர்ஸ் கொடுக்கணும், அப்பப்போ ஆஃப் பண்ணிட்டு எதனா டீ காஃபி கூட நான் குடிக்கிறதுக்காக நிப்பாட்டலாமாச்சே அப்படி இப்படின்னு. இல்லைங்க ரூல்ஸ் ரூல்ஸ் அப்படின்னாங்க. அது வரைக்கும் ஒரு ஆர்டருக்கு எட்டு ரியால் தான் கொடுப்போம் அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. எனிவே பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஓட்டலாம். அப்புறம் ஒன்றாந்தேதியிலேருந்து நமக்கு டிசம்பர் ஒன்றுலேருந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஆனால் எனக்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த ஒன்றாந்தேதி வரைக்கும் எனக்கு வண்டிக்கு பெட்ரோல், ரூமுக்கு சாப்பாடு அது இதுன்னு பார்க்குறதுக்கு காசு கண்டிப்பாக கையில் இல்லவே இல்லை. நம்ம அங்கே பத்தால தங்கியிருந்தோம். ஸோ அவங்களுக்கு வேறு ரூம் வாடகை கொடுக்கணும். ஒரு கட்டத்தில் இப்போ அவங்களும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு மாதிரியாக இருக்குது. ஏன்னா கையில் வந்து இப்போ என்கிட்ட எவ்வளோ தெரியுமா இருக்குது, கிட்டத்தட்ட ஒரு இரநூறு இரநூத்தம்பது ரியால் சம்திங் இருக்குது. டயர் சேஞ்ச் பண்ணோம்ல நம்ம, அதுக்கே இப்போ தபாரா தமாராவில் வந்து பார்த்திங்கன்னா டூ ஹண்ட்ரட் ரியால் கட்டணும். இப்போ எங்கள் பெ பெரிய அண்ணன்ட்ட தான் கேட்டிருக்கேன், நீ ஓட்டி வச்சிருக்கிற காசு ஏதாவது இருந்தால் கொடுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த மாதம் ரொம்ப அடி வாங்கிருச்சு. Because அந்த துருக்கி ஜாம்லேருந்து எடுத்து எதுவுமே நம்ம வந்து செல் பண்ணுறது இல்லை, எல்லாமே நிப்பாட்டிட்டோம். அண்ட் அவங்களோட டெலிவரி கொடுத்தாங்க, அதையும் நிப்பாட்டிட்டோம். செல் பண்ணிகிட்ருக்கேன். யாராவது இப்பயும் கேட்டாங்கன்னா அவங்களுக்கு டேரெக்டாக அந்த யார்கிட்ட நான் வாங்கணும்னா அவங்கள்ட்ட நான் கொடுத்துட்றது நம்பரும் லொக்கேஷனும், அவங்க ஆளுக்கு போய் டெலிவரி பண்ணி அவங்க பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? ஒரு டெலிவரிக்கு எனக்கு பதினஞ்சு ரியால் கொடுப்பாங்க நான் விற்று கொடுத்தா. ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தான். அதர்வைஸ் அவங்களோட டெ டெலிவரியில் தான் நான் நல்லா சம்பாரிச்சேன். இப்போ எனக்கு அது இல்லை. நம்ம நண்பர் ஒருத்தர் இருக்கார், தலைவர் ஃபுல்லாத்தையும் டேக் ஓவர் பண்ணிட்டாரு. ஒன்றும் பேசுறதுக்கு இல்லை. சரி விடு, ஆவறதாகட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எதுவும் பேசல அவர்கிட்ட. ஸோ அவங்களுக்கும் கொடுக்கணும். இந்த மாதம் எப்படி பண்ண போகிறதில்ல, இந்த மாதம் எதுலேயுமே வருமானம் இல்லை. ஜாய்ஸில் சம்பாதிக்கவும் கரெக்டாக செலவு பண்ணவுமே தான் கரெக்டாக இருக்கே தவிர இந்த மாதிரி ஒரு ஃபிக்ஸடு பேஸ் ஃபிக்ஸடான சம்பளத்துக்கு உட்காரல. இந்த இருபதாம் தேதி தான் நம்ம உட்காந்துருக்கோம். சாரி, இந்த டிசம்பர்லேருந்து தான் உட்காரோம். அடுத்த டிசம்பர் பதினஞ்சாம் தேதி தான் என் கைக்கு பணமே வரும். அடுத்த மாதம் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் நான் எப்படி மெயின்டைன் பண்ண போகிறேங்கிறது எனக்கே தெரியல. அவங்களும் கேட்குறாங்க, அவங்களுக்கும் நான் என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியாமல் உக்காந்துருக்கேன். என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் எப்படி அவங்களுக்கு பதில் சொல்கிறது தெரியாமல் வாட்ஸ்அப்பில் அவங்களுக்கு ரிப்ளை கொடுக்காம இருக்கேன். பத்தால் அந்த ரூம் வாடகை கேட்டாங்கல்ல, அவங்களுக்கு ரிப்ளை பண்ணாமல் இருக்கேன். ஒரு மா மனசுக்கே ஒரு ஒரு மாதிரியாக கஷ்டமாக இருக்குது. ஒரு கட்டத்தில் நம்ம மேலே இருக்கிற நம்பிக்கை இழந்திருப்பாங்கள்ல, அந்த ஒரு விஷயந்தான், மற்றபடி வேறு எதுவும் இல்லை. அரேஞ்ச் பண்ணி எங்கேயாவது கொடுக்கணும்னு பார்த்தாலும் நம்மக்கிட்ட நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் நம்மக்கிட்ட தான் பிடுங்குற மாதிரி இருக்கானுங்க. நம்ம எவன்கிட்டயாவது பிடுங்கலான்னு பார்த்தா அதுவும் இல்லை. என்ன பண்ணலான்ட்டு அப்படியே ஒரு மாதிரியாகவே உட்காந்துருக்கேன். பார்ப்போம், ஏதாவது ஒரு வழி பிறக்காமலாம் போயிடும். கொஞ்சம் அவங்களும் வெயிட் பண்ணாங்கன்னா நம்ம கொடுத்துடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனிவே ஜி ஃபேம், எதுக்கு காலையை கத்தாலேயே சோக கதை. வாங்க மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்புவோம். ஒரு ஆர்டர் எவ்வளோ ஓட்டினாலும் எட்டு கொடுத்துட்டான்டா.
என்னங்க சிக்ஸ் பாயிண்ட் செவன் கிலோமீட்டருக்கு போ, டுவெல் பாயிண்ட் நைன் கிலோமீட்டருக்கு வந்து காலையிலேயே ஆர்டர் போட்டாங்க. தூக்கிட்டேன், வேறு வழி இல்லை. ஆறு கிலோமீட்டர் போய் தூ கொண்டுட்டு வரணுமா? ஏ ரெண்டு கிலோமீட்டர் தாங்க. எப்படி ஏமாத்துறான் பார்த்தீங்களா? Six point seven kilometre seven point அதுன்னு எப்படி ஏமாத்துறான் பாருங்க. டூ பாயிண்ட் ஃபோர் கிலோமீட்டர் தான். ஆனால் அடுத்த டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா லாங் டிஸ்டன்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பன்னெண்டு கிலோமீட்டருக்கு கொடுத்துருக்காங்க. வாங்க, எட்டு ரியால் தான். நான் ஃப்ரீலான்சரில் ஓட்டியிருந்தா கூட நல்லா சம்பாதிச்சிருக்கலாம் போல இருக்குது. பட் ஓகே, ஒன்றாந்தேதி வரைக்கும் பல்ல கிடச்சிக்கிட்டு இருப்போம். என்னன்னு தெரில, இப்போ கொஞ்சம் தூர தூரமாக கொடுத்துட்ருக்காங்க. கடுப்பாகுது எனக்கு. பார்க்கலாம் ஜிஃபேம் வாங்க. அவங்களுக்கு குரூப்பில் வந்து ஜோன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி கம்மியாக கொடுக்குறாங்க. ஆனால் எனக்கு வந்து ஏன் அப்படி குரூப்பில் இப்படி இப்படி கொடுக்குறாங்கன்னு தெரியல. அவங்கள்ட்ட சொல்லணும், சார் எனக்கு வந்து யாஸ்மின் செட் பண்ணி கொடுங்க, நான் இங்கே தானே ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஏன்னா மென்ஷன் பண்ணணும் அவங்களுக்கு. ஏன்னா இங்கே கண்ட இடத்துக்கு வருது. இப்போ பாருங்கள், இங்கேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் அப்படிங்கிறது இந்த ஏரியாவெல்லாம் தாண்டி வேறு எங்கேயோ போகிறேன் நான் பாட்டுக்கு. இப்போ நான் இதுக்கெல்லாம் நான் ஓட்டி கொடுத்து தான் ஆகணும். அதுக்கான அமௌண்ட்டும் எட்டு ரியால் தான். மாதம் சம்பளம்னா கூட ஏதாவது ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம ஓட்டலாம். என்ன பண்ணுறாங்கன்னே ஒன்றும் புரியல. சரி பார்ப்போம். இப்போதைக்கு நான் போயிட்டு இதை பிக்கப் பண்ணிவிட்டு ட்ராப் பண்ணுறேன். அடுத்தடுத்து என்ன கிலோமீட்டர்ஸ்லாம் வருது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணுறேன். ஜெஃபம் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருக்கீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. ஃபேம் ஃபஸ்ட்டு வழி ஃபஸ்ட் ஆர்டரே வந்து பார்த்திங்கன்னா ஒன்று வந்திருக்கு. பன்னெண்டு பதிமூணு கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கோம். எடுத்துகிட்டு மூணாவது ஃப்ளோருக்கு வாப்பா அப்படின்ட்டாங்க. மேலே அந்த கையை காமிச்சு இப்போ நேராக போவோம். இதை போய்ட்டு மூணாவது ஃப்ளோரில் கொடுத்துட்டு வந்துடலாம் ஜிஃபேம். ஸோ ஜிஃபேம் பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா ஏம்மா ஓ ரிவீலிங் டூர் சேம சேம forty nine minutes sixty eight K views போயிருக்குப்பா. டெக் பா டெக் சூப்பர் ஸ்டார் அகேன்ஸ்ட் அவர் அவரும் தரப்பு அவர் தரப்புல இந்த வீடியோ போட்டிருக்காரு. ஸோ எஸ், நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது செகண்ட் டெலிவரி வந்து வந்திருக்கு. ஃபோர் கிலோமீட்டர் இந்த வாட்டி. ஸோ தப்பிச்சேன். இந்த இதை வந்து இப்போ போட்டிருக்காங்களே, நான் இப்போ இந்த ஆர்டர் அக்செப்ட் பண்ணும்போது பார்த்தேன். ஏன்னா நமக்கு ஒரு ஆர்டருக்கு எட்டு ரூபா தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டாங்க, அது பேச்சு வேறு. ஆனால் இப்போ நான் கீழே பார்த்தேன், இப்போ இந்த கஸ்டமர் வந்து எனக்கு டிப்ஸ் வந்து மூணு ரியால் அலாட் பண்ணியிருக்காங்க. அதில் எனக்கு எழுதி வந்துச்சு இப்படி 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 அப்புறம் டிப்ஸு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து எப்படி நான் வந்து இது பண்ணுறது எனக்கு தெரியலையே. அந்த டிப்ஸ் எனக்கு எப்படி வரும்? இவங்க வெறும் எட்டு ரியால் தான் ஒரு ஆர்டருக்கு கொடுப்பேன்னு சொல்லி நம்மக்கிட்ட அனுப்பிட்டாங்க. இப்போ எப்படி அந்த காசு நமக்கு வரும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். ஃபோன் அடிக்கணும் தலைவனுக்கு. ஃபோன் அடித்து, ஏம்பா ஒரு ஆர்டருக்கு எட்டுன்ற அது ஓகே, அதை பற்றி ஒன்றும் இஷ்யூ கிடையாது, தப்பு இல்லை. ஆனால் என்னோடய டிப்ஸ் எங்கப்பா அப்படின்றதெல்லாம் கேட்கணும். என் ஃப்ரெண்டு ஆஃபீஸில் வந்து அவர் போட்டிருக்காரு. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உனக்கு அஞ்சு இரநூறு சம்பளம், முந்நூறு ரியால் டிப்ஸு அப்படின்னாப்புல. இங்கே எனக்கு அஞ்சு ஐநூறுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் டிப்ஸு பற்றி எதுவும் பேசலை. ஏன்னா மாதம் ஃபுல்லாக எத்தனையோ ஆர்டர் அடிக்கிறோம், நிறைய டிப்ஸ் வந்து சேரும். இப்போ அந்த டிப்ஸ் எல்லாம் எங்கே எந்த கணக்கில் எங்கே போய் சேருதுன்னு தெரியல. இவங்களே ஆட்டை போட்டுருவாங்களா, இல்லை நமக்கு அந்த டிப்ஸ் எல்லாம் சேர்த்து தான் அஞ்சு ரூபா கொடுக்குறாங்களா என்னன்னு ஒன்றும் புரியல. பார்க்கலாமே எது எப்படின்னு சொல்லிட்டு. சரி வாங்க, இந்த செகண்ட் ஆர்டரை போய்ட்டு நம்ம தூக்குவோம். ஃப்ரூட் பைட் அப்படின்னு ஒரு கடை பேர்.
வேறு நம்ம மஸ்க் மாமா நிற்கிறாரு முன்னாடி, பார்த்தீங்களா? மஸ்கு மாமா டெஸ்லா டெஸ்லா டெஸ்லா. ஒன்றும் அவ்வளோ இதாக தெரிஞ்சிக்கல. ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ஆஹா ஓஹோன்னு அப்படி தோணுச்சு. பட் இப்போ ஒன்றும் டெஸ்லா இங்கே இருக்கிற மற்ற கார்ஸ் எல்லாம் கம்பேர் பண்ணக்குள்ள பாருங்க, சைனீஸ் கார் இதுக்கு நடுவில் ஒன்று நிற்கிது, யூஎன்ஐ யூனி ஸ்லாஷ் we அப்படின்னு வேறு லெவலில் இருக்கும். வெளியேருந்து பார்க்க எப்படி தெரியுது, ஆனால் உள்ளேருந்து செமையாக இருக்குங்க. சரி வாங்க நம்ம போய்ட்டு இது ஆர்டர் பிக்கப் பண்ணிட்டு வரலாம். இந்த ஒரு கிலோமீட்டர் இருக்குது. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டெலிவரி கம்ப்ளீட் பண்ணிட்டேன். சுலைமான் அல் அபீப் ஹாஸ்பிட்டல் அல் யாஸ்மின். இது வந்து மல்கா ரோட்டுக்கு அந்தாண்ட யாஸ்மின், ரோட்டுக்கு இந்தாண்ட மல்கா. அடுத்த ஆர்டர் வந்துருச்சு உடனே. ஸோ ரெண்டு என்னது என்ன சொல்கிறது, மூணாவது ஆர்டர் வந்திருக்கு. ஜஸ்ட் இந்த ஆஃபீஸில் வச்சுட்டு வெளியே தான் வந்தேன், அதுக்குள்ளே வந்துருச்சு. வாங்க இதை போயிட்டு கொண்டு போவோம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஆர்டர் இந்த ஹோட்டலேருந்து எடுத்தாச்சுங்க. பாப்பா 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 அரை மணி நேரம் நாற்பது நிமிஷம் கிட்ட பண்ணிட்டோம். வெறி ஆயிடுச்சுங்க. ச்சே மனுஷன். அவங்களும் லிட்டரு கணக்கில் காஃபி வச்சுருக்காங்க. ரெண்டு ரெண்டு லிட்ரு ஒரு ஒரு காஃபி டப்பாவும், அந்த பிளாக் காஃபி தான் ரெண்டு ரெண்டு லிட்டருக்கு அவங்க வர வச்சுட்டாங்களா. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்களே முழிச்சிக்கிட்டு இருக்காங்க. என்னத்துன்னு சொல்கிறது நம்ம. ஏன்டா டைரக்ஷன் வர மாட்டேங்குது, சீக்கிரம் வாயாம்பா, ஏற்கனவே லேட்டு. ரெண்டு வாட்டி கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி அதுக்கப்புறம் எனக்கு ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க. இவங்க ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க, ஸோ நீ வேணும்னா அந்த ஆர்டர் எடு, இல்லைன்னா நாங்கள் யாருக்காவது மாற்றி விடட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாண்டா, யாருக்காவது மாற்றி விட்றதுக்கு தான் நான் எம்மா நேரம் இங்கே வந்து நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்னா போப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து உக்காந்துருக்குறோம். ஸோ வாங்க நேராக அந்த சிக்னல்லேருந்து ஜஸ்ட்டு என்ன நினைப்போ என்ன நினைப்போ என்ன நினைப்போ. இதில் ஒரு ஆப்ஷனாவது கொடுத்துருக்காங்களே, ரெண்டு வாட்டி டிலே ஆச்சுன்னா கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம் நம்ம, டிலே டிலேன்னு ஃபோட்டோ ப்ரூஃபோடு எடுத்து நம்ம இந்த இதில் கீட்டால போட்டுட்டோம்னா அதுக்கப்புறம் அவங்களே வந்து ஓகே நீ இதுக்கப்புறம் இந்த ஆர்டர் எடுக்கிறேன்னா எடு, இல்லைன்னா உன் இஷ்டம் தான்ப்பா அப்படின்ற மாதிரி ஒரு ஆப்ஷன் நமக்கு அதில் கொடுக்குறாங்க. ரீஅசைன் பண்ணிடு வேறு யார் வேறு யாருக்காவது அப்படின்னு சொல்லி. நான் சரி வேணாம் என்னத்துக்கு ரீஅசைன் பண்ணிக்கிட்டு அதை நான் ரீஅசைன் பண்ணேன்னா அப்படி தான் எனக்கு அன்றைக்கி மெக்டானல்ட்ஸு காலையில் ஃபஸ்ட் ஆர்டரே காமிச்சிச்சு. சும்மா ரீஅசைன் என்னமோ தெரியலையே காமிக்குதேன்னு சொல்லி ஓகே கொடுத்து விட்டேன். கொய்யால நீ ரீஅசைன் பண்ணிட்ட, ஆர்டரை நீ கேன்சல் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு என் கணக்கில் ஏற்றி விட்டான் அந்த ஒரு அந்த ஒரு கேன்சல் ஆனதை. நான் சொன்னேன் ஆஹா இது நல்லா இருக்கே, ஏன்டாடு ரீஅசைன் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு ஆப்ஷனை காமிச்சு விட்டு உங்களுக்கு எந்த இதுவும் வராது எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு காமிச்சிட்டு, ஆனால் எந்தில் வந்து மைனஸில் பண்ண மாதிரி காமிச்சிட்டாங்க. இப்போது என்னடா சிக்னல் இவ்வளோ தூரத்துக்கு நிற்கிது. இதோட டைம் வந்து பார்த்திங்கன்னா எட்டு ஐம்பத்தி சில்லறைக்கு ஒம்பது ஐம்பத்தொன்னுக்குலாம் நான் கொடுத்துடணும் இந்த ஆர்டர், அதுக்கு முன்னாடி கொடுத்துடணும். அதனால் இப்போ ஓடிட்டுருக்கோம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை மணிக்கு நமக்கு ஏர்போர்ட் சவாரி வேறு இருக்குது. அது வேறு எடுத்துகிட்டு அப்புறம் குடுகுடுன்னு நம்ம வந்து ஏர்போர்ட்டுக்கு வேறு போகணும். ஜிஃபன் வாங்க போயிட்டு இப்போ இந்த இதை ஒப்படைச்சிட்டு வருவோம். நம்ம பார்க்கிங் இருக்கா இல்லையான்னு தெரியல, போகிற இடத்துல எப்படியாவது பார்த்து பார்க்கிங் நிப்பாட்டிட்டு நம்ம வரணும். லிஃப்ட் எங்கேயா லிஃப்ட்டு எங்கேயா லிஃப்ட்டு, மூணாவது ஃப்ளோர் போ மூணாவது ஃப்ளோர் போ, சீக்கிரம் கொடுக்கணும் இவனுக்கு. ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே கொடுத்துருவோம் நம்ம. அஞ்சு நிமிஷம் லேட் ஆக போகுது, டிலே ஆக போகுது அப்படி இப்படின்னு மெசேஜ் வருது. பண்ணவன் டிலே பண்ணிட்டான், நான் என்ன பண்ணுவேன்? மூணாவது ஃப்ளோர் போகணும், இல்லை அப்பார்ட்மெண்ட்டு.
எப்படி குகை மாதிரி இருக்குது பாருங்கள். ஓடு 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 ஓடு, எங்கேயா பட்டன் எங்கேயா பட்டன் எங்கேயா பட்டன் எங்கேயா பட்டன், அமுக்கியா அமுக்கியா, மூடு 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 மூடு, ஐயம்மா மூடுமா சீக்கிரம். ஐயே எவ்வளோ லேட் பண்ணுது பாருங்க. இன்னும் அஞ்சு நிமிஷத்தில் நான் இதை டன் பண்ணி ஆகணும், இல்லைன்னா ஆப் அடிச்சிடும். சரி வாங்க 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 ஜிஃபேம், இதை பண்ணிட்டு வந்துடுறேன். டெலிவரி பண்ணிட்டு வந்தாச்சு. தண்ணி இல்லைங்க, ரெண்டு பாட்டில் கிடைக்குமா அப்படின்னு கொடுத்துட்டாங்க. This is G T Mustang, but little bit old model. This is Infiniti and this is Rolls Royce, which is our car. வாங்க நெக்ஸ்ட் ஆர்டர் வருதான்னு சொல்லி பார்த்துட்டு வருவோம். மூணு ஃப்ளோர் இது பார்த்தா தெரியுதா? ஆனால் மூணு ஃப்ளோர் இருக்கும் கொய்யால. கைஸ் ஸோ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு நாற்பதுக்கெலாம் டியூட்டி முடிச்சிட்டேன். மணி இப்போ வந்து ஒன்றாகுது, ஒன்றரை ஆகுது. இப்போ ஒன் தேர்ட்டி. அம்மா தோள்பட்ட செம்ம வலி. வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். இப்போ ஸ்டார்ட் பண்ணி கிளம்புறோம். இது எந்த இடம் தெரியுமா? இந்த இடத்தெல்லாம் பார்த்தாலே வெறிதான் ஆகுது. இந்த இடத்த கேட்டால் மறுபடியும் இங்கே வந்தோம் அப்படின்ற மாதிரி இருக்குது. பட் என்ன பண்ணுறது, நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்கு இப்போது ஏர்போர்ட் போகணும். ஸோ அவரை கூப்பிட்றதுக்காக நம்ம வந்திருக்கோம். அவர் ஒன் தேர்ட்டிக்கு தான் முடியும்னு சொன்னார். ஸோ அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ தான் முடிஞ்சுச்சு. இது இப்படியே நான் யூட்டன் எடுத்து இப்போ நான் போனேன்னா அந்த இந்த இடம், அந்த இது இருக்குல்ல, ஒரு வீட்டில் எப்படா நான் போனேன் அதே வீட்டில் நீ வந்த அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போட்டது அந்த வீடு தான். அந்த வீடு சந்து தான் இது. இந்த பின்னாடி தான் இந்த வீடு அந்த சைடு இருக்குது. எனிவே நமக்கு எதுக்கு அந்த பழசு முடிஞ்சு போன தேவையில்லாத கதெல்லாம். இப்போ நம்ம ஜிஃபேமுக்கு வந்து இந்த அந்த பெரிய பில்டிங் கிட்ட இருந்து தான் மீட்டிங் முடிஞ்சு இப்போ தான் கீழே இறங்குறாரு. இப்போ அவரை டைரக்ட்லி கூப்பிட்டுட்டு நம்ம அகெயின் அப்படியே கீழே இறங்க வேண்டியதான். ஸோ வாங்க, இன்னும் ஒரு டூ மினிட்ஸில் நான் இறங்கிடுவேன் ப்ரோ, கீழே கொஞ்சம் வந்துருங்க அப்படின்னாங்க. ஸோ அதனால தான் இப்போ போயிட்டுருக்கேன். போயிட்டு அவரை ட்ராப் பண்ணிட்டு வருவோம் ஏர்போர்ட்டுக்கு. இங்கே இருக்கிற பக்கத்து பில்டிங்க்கு கூட எனக்கு டூ கிலோமீட்டர் நீ தேடி போடா அப்படிங்குது பாருங்களேன். ஸோ பத்தியா எப்படி எப்படி கொழுப்பு பாருங்கள். நம்ம போகிற இடத்துல எப்படி நிம்மாட்டிக்கிட்டே ஒன்றுங்க அசால்ட்டாக பாகிஸ்தானி அசால்ட் பண்ணுவாங்க, பாகிஸ்தானிஸ் அசால்ட் மேட்டர் மேன் அப்படின்ற மாதிரி இவங்க. சரி வாங்க, நேரம் எனக்கு கொஞ்சம் கிட்ட தான் இருக்குது. ஒரு ஒரு எத்தனை மீட்ரு I think so. என்னடா ரெண்டரை கிலோமீட்டர்னு காட்டிகிட்டு இருக்கு. இங்கே பக்கத்தில் தான் இருக்கிறா, ரெண்டரை கிலோமீட்டர்னு காட்டுது பாருங்களேன். த்ரீ மினிட்ஸா. இங்கே பாருங்க லொக்கேஷனு கொய்யால. என்னடா அது, என்னங்க இது எங்கேயோ போகுது. ஜி ஃபேம்ஸ் ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக வந்தாச்சு. வந்துட்டு இப்போ அவங்கள இறக்கி விட்டாச்சு ஏர்போர்ட்டில். ஸோ இப்போ வந்து நம்ம அகெயின் வீட்டுக்கு தான் இப்போ நம்ம திரும்புகிறோம். நான் time is two thirty. So மணி ரெண்டரை ஆயிடுச்சு. ஃப்ளைட் டீல் ஃப்ளைட்டெல்லாம் நிற்கிது பாருங்கள் ஏர்போர்ட்டில். ஆனால் அந்த ஃபீல்லாம் வரல. முன்னாடியே நான் சொன்ன மாதிரி தான், இப்போல்லாம் ஃபீலே வர்றது இல்லைங்க. அதாவது ஊருக்கு போகணும் அது இதுன்னு ஒரு ஃப்ரீ விசாவில் இருக்கிறோம், ஓகே நம்ம எப்போ வேணாலும் போய்க்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு கான்செப்ட் தான், மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. எனிவே பார்த்துக்கலாம் ஜிஃபேம், நீங்கள் எப்படி இருக்கீங்க என்ன ஏதுன்னு ஒரு அப்டேட்டை போட்டு விடுங்க. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்புறோம் வீட்டுக்கு நேராக போவோம். அண்ணன் ஏதாவது சமைத்து வைத்திருக்கிறதா இல்லையா என்பது எனக்கு தெரியவில்லை, போய் பார்த்தா தான் தெரியும். அம்மா எம்மா அம்மம்மா போகலாம் வாங்கோ. என்ன அடி, என்ன வண்டிக்கு இப்படி ஒரு அடி உழுவுது. அம்மா ஆமா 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 அம்மா ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி இப்படி போட்டு வச்சுருக்காங்க, டம்மு டும்முங்குது. சரி ஜெஃபேம் வாங்க, குடு குடுன்னு நேராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பலாம், வீட்டுக்கு போவோம். பாருங்க ஃப்ளைட்லாம் நிற்கிது. கனவு கனவு பா, ஜம்போ ஃப்ளைட்டா? அந்த மாதிரி ஃப்ளைட்டில் ஒரு நாள் எனக்கு போகணுங்க. ஜம்போ ஃப்ளைட் கீழேயும் மேலேயும் ரோ இருக்கும்ல, அந்த மாதிரி இது வரைக்கும் போனதில்லை. ஒரு வாட்டியாவது லைஃப்பில் ட்ரை பண்ணணும். உங்களில் எத்தனை பேருக்கு அந்த மாதிரி ட்ரை பண்ணணும்னு ஆசை இருக்குன்றதை மறக்காமல் சொல்லுங்கள். எனிவே சக்ஸஸ்ஃபுல்லாக அவர் ட்ராப் பண்ணியாச்சு. ஸோ அவர் ஒன் மந்த் லீவில் தான் போயிருக்காரு, நெக்ஸ்ட் மந்த்தே ரிட்டர்ன் வருவார். ஸோ அப்போ உங்களையே கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் சொன்னேன் ரொம்ப thank you. Anarkali restaurant, so அவங்க தான் ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. அவங்க இதுக்கு முன்னாடி நமக்கு ரெஃபர் பண்ணியிருந்தாங்க. நானும் தான் அனார்கலி ரெஸ்டாரண்ட் போகணும் தான் போகணும் தான் போகணும்னு சொல்லிட்டு இப்படி நினச்சிக்கிட்டே வந்து போக முடியல. ஸோ ஒரு நாள் போகணும், போயிட்டு அவங்க ஹோட்டலில் சாப்பாடு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக நான் வீடியோ போடுறேன். சரி வாங்க ஜிஃபேம், இப்போ போகலாம் நம்ம வீட்டுக்கு நேராக. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இங்கே நிப்பாட்டியாச்சுங்க. அப்படியே உள்ளே பூந்து மறுபடியும் நம்ம ரூமுக்கு போயிடலாம். இப்போதைக்கு பீஃப் கப்ஸா நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே வாங்க போயிட்டு சாப்பிட்டுட்டு வருவோம். இப்போ மேம் பீஃப் வந்து பார்த்தீங்கன்னா காலி ஆகிடுச்சாம், வேறு வழி இல்லை. அதனால் இது வந்து அப்படியே சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. வாங்க சாப்பிட்லாம். இதை இப்போ இதை சோத்தை போட்டு அப்படியே இந்த இலை கூட அடித்து நாக் அவுட் பண்ணணும். ம் பன்னெண்டு ரியால் தான். ம் கோழி நல்லா வெந்திருக்கு. Welcome back G fam. ஒரு நீண்ட கால உறக்கத்திற்கு பிறகு இப்போ தான் வந்து நம்ம கெயின் வந்து இப்போ பேக் டு ஒர்க். ஒம்பது டெலிவரி ப்ளஸ் ஒரே ஒரு ஏர்போர்ட் சவாரி இப்படியே அடிச்சுட்டு நம்ம பாட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இப்போ அகெயின் வந்து நம்ம வந்து கிளம்புறோம் டியூட்டிக்கு. ஸோ எஸ் வந்து ஒரு நல்ல தூக்கம். ரெண்டு ரெண்டு நாளாக காலைல ஏழு மணிக்கு எந்திரிச்சேன். நைட்டு வந்து சீக்கிரம் வந்து வந்தாலும் லேட்டாக தான் படுக்கிறது அப்படின்ற மாதிரி ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ இப்போ வந்துட்டு ஒம்பது மணி நேரம் வந்து நம்ம கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் அங்கேருந்து ஆஃபீஸ்லேருந்து சொன்னாங்க, உனக்கு ஒன்றான தேதியிலேருந்து நீ ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணாலும் அல்ஹம்துலில்லாஹ் ஒம்பது மணி நேரங்கிறது நீ பண்ணி தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறமா இன்றைக்கி அண்ணன் நேர்லேயே போயிட்டு ஜாஹிஸோடைய கம்பெனி ஐடி போட்டுச்சு. கம்பெனி ஐடி போட்டால ஜாயிஸில் நிறைய ஆர்டர் வருதான். பட்டு இந்த பக்கம் பக்கம் வர்றது, இந்த ஒரு ரியால் ரெண்டு ரியால்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க இல்லை, சாரி பத்து ரியால் பன்னெண்டு ரியாலுக்கு வர்ற ஆர்டரு அந்த மாதிரிலாம் வந்து ஒன்றும் வரல. அந்த நார்மல் ஐடியும் எப்படி தூர தூரமாக தான் போடுறாங்களோ அந்த மாதிரி தான் போடுறாங்க. ஆனால் என்ன ஒரு டிஃப்ரெண்ட் அப்படின்னா நிறைய கொடுக்குறான். அது கம்பெனி ஐடிங்கிறதால நான் நிறைய ஆர்டர் கொடுக்குறான். ஸோ அதுதான் டிஃப்ரெண்ட்டு. நான் என்ன அண்ணனுக்கு வேறு ஃபோன் அடிக்கல, எந்திரிச்சேன், கடைக்கு போனால் ஒரு டீயை வாங்கினேன், நேராக உங்கள்கிட்ட நான் பேச ஆரம்பிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிளம்புவோம். நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை.
இப்போ குடு குடுன்னு ஓடி போயிட்டு நம்ம வண்டி ஓட்ட ஆரம்பிக்கணும். பெட்ரோல் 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 பெட்ரோலுக்கு என்ன பண்ணலாம்? பெட்ரோல் ஒரேடியாக நாளைக்கு டேங்க் ஃபில் பண்ணிக்குவோம். முதல்ல இன்றைக்கி வண்டி ஓட்டுவோம். பத்து ஆர்டர் தான், ஒம்பது ஆர்டர் தான் I think so ஓட்டியிருக்கோம். ஒரு இருபத்தி ஆறு ஆர்டர் ஓட்டினோம் அப்படின்னா இரநூறு ரூபாய் ரியால் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு அல்பாசை தான். ஸோ இருபது ஆர்டர் எப்படியா ஓட்ட முடியுதான்னு பார்ப்போம். Because இன்றைக்கி வந்து வியாழன்கிழமை, நிறைய ஆர்டர்ஸ் வர வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் வாங்க நேராக சிட்டிக்குள்ளே போவோம், ஆர்டர்ஸை ஓட்ட ஆரம்பிப்போம். இதுக்கு நடுவிலே எவ்வளோ ஓட்டினா என்ன ஏதுன்றதெல்லாம் உங்களுக்கு நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணுறேன். இன்னமும் நம்ம சேனலுக்கு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்கன்னா தயவு செஞ்சு பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி ஒரு துரோகம்லாம் எனக்கு பண்ணாதீங்க, ஓகேவா? நான் உங்களுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா எப்படி? ஆ பண்ணிவிடுங்க மறக்காமல். ஓகே ஃபேமே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தூங்கி எழுந்திரிச்சு ஒரு ஆர்டர் ஓட்டியிருக்கோம் பாருங்கள். மூணு ரியால் டிப்ஸ் கொடுத்துருக்காங்க யாரோ. அதுக்கப்புறம் இப்போ ஒரு ஆர்டர் முடிச்சிருக்கேன். இப்போ ரெண்டாவது ஆர்டர் உடனே வந்துச்சு, பக்கத்தில் தான். ஃபைவ் கிலோமீட்டர்னு காட்டுது, பார்க்கலாம் எவ்வளோ வரும்னு. ஷவர்மா இப்போ முன்னாடி தான் ஷவர்மா இருக்குது, இதை பிக்கப் பண்ணுவோம் கொடு கொடுன்னு. பத்தொம்போது நாற்பத்தெட்டுக்கெலாம் டெலிவரி கம்ப்ளீட் பண்ணணும் நான். Let's go. Order ரெடின்னு ஆல்ரெடி மெசேஜ் வேறு வருது, என்ன கணக்கில் வருதுன்னு தெரில. எவ்வளோ டெலிவரி பாய் நிற்கிறாங்க பாருங்கள் அங்கர் ஸ்டேஷனுக்காரங்களாம். அங்கே ஜிஃபா மோடெல்லாம் கொடு கொடுன்னு ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணலாம். எப்பவுமே ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது ஆர்டர் சம்திங் எடுத்திருக்கேன் இப்போ தான். இந்த வாட்டி நான் எதிர்பார்க்காத ஒரு சம்பவம் நடந்து விட்டதோ. எட்டு கிலோமீட்டர் கொடுத்துட்டாயா. இந்த எட்டு ரியாலுக்கு நான் எட்டு கிலோமீட்டர் போகணும், அதில் பிக்கப்பே வந்து மூணு கிலோமீட்டர், அங்கேருந்து அப்புறம் எட்டு கிலோமீட்டர்னு காட்டுது. என்ன கணக்குன்னு எனக்கும் ஒன்றும் புரியல. ஸோ போக போக தான் புரியும். வாங்க போவோம், வேறு வழி இல்லை. தூரம் கீரம் அப்படி இப்படின்னு கொடுத்தாலும் போய் தான் ஆகணும். ஒரு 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 ஒன்றாம் தேதி வரைக்கும், அதுக்கப்புறம் சம்பளம். ஆனால் என்ன பண்ணுறது, இப்போதைக்கு கையில் சுத்தமாக கேஷ் இல்லை. இந்த இப்போ இது வரைக்கும் எப்படி ஓட்டுறது அப்படின்றது ரொம்ப பெரிய ஒரு கேள்விக்குறியாக நிற்கிது. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு ஒரு பெரிய யோசனையிலேயே நான் உட்காந்துருக்கேன். வீட்டுக்கு என்ன அனுப்புறது அப்படின்றது ஒன்றும் தெரியல. ஒரு ஆயிரம் ரியாலி போய் யார்ட்டையாவது கேட்கணுன்ட்டு தான் உட்காந்துருக்கேன். யார் கொடுத்து ஹெல்ப் பண்ணுவான்னு சொல்லி தெரியல. லட்சி தெரிஞ்ச நம்பிக்கையானவங்கள்ட்ட மட்டும் கேட்போம். ஏற்கனவே ஒருத்தங்கள்ட்ட வேலை விஷயமா கேட்குறேன்னு சொல்லி அவர் இதான் ஜாக்குன்னு டப்ப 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 தூங்காமல் கொள்ளாமல் உட்காந்து பேசுகிறாங்கப்பா. அதை நினைக்க பார்த்தா எனக்கு இன்னும் சிரிப்பாக இருக்குது. அப்படி என்னப்பா யூடியூப்பில் வீடியோ போடணுன்னு தான் எனக்கு தெரியல, அப்படி என்ன அவசியம் அப்படின்றது. ஓகே சரி வாங்க, அதை மறக்கவே முடியலைங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் ஆகும் போல் மறக்கிறதுக்கு இந்த சம்பவத்தை. சரி ஓகே let's go. நேராக போயிட்டு இப்போ பிக்கப் பண்ணுவோம். ஃபோர் மினிட்ஸ் காட்டுது, டூ பாயிண்ட் டூ கிலோமீட்டர் இருக்குது ஜிஃபேம். இதை எடுத்துகிட்டு மசிஃப் போகணும். மசிஃப் அங்கேயாவது நமக்கு லோக்கல் ஆர்டர் கிடைக்குதான்னு பார்ப்போம். இந்த ஏரியா கொஞ்சம் பிஸிங்கிறதால தூர தூரமாக போட்டானா என்னன்னு ஒன்றும் புரியல. Let's see என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். டெலிவரி எடுக்க வந்துட்டோம். ஊருப்பட்ட இதுங்க, இந்த கிச்சனுக்குள்ளே தான் நம்ம போனோம். ஆக்சுவலாக இங்கே வந்து ஹங்கர் ஹப்பு, அப்புறம் கிச்சன் பார்க்கு, அப்புறம் நூனுடைய அந்த இது இருக்குது, நூன் டாட் காம். இப்போ நூன் ஃபுட்டுன்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காங்களா அது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் நம்மளது ஆர்டர் ரெடி ஆயிடுச்சா இல்லையான்னு. ஸோ பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா க்ளவுடு கிச்சனு. ஸோ இங்கேருந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வந்திருக்கு. எந்த ஏரியான்னு பார்க்குறீங்களா? லெக்ஸஸ் ஹோட்டல்னு தெரியுமா? சாகர் ரெஸ்டாரண்ட். எஸ், எக்ஸாக்ட்லி அதே ஏரியா கிட்ட தான். டைம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ போய்ட்டு ஒரு குட்டி டீயோ இல்லை நைட்டு சாப்பிட்றதுக்கு புரோட்டா இந்த மாதிரி ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். வாங்க குடுகுடுன்னு போயிட்டு ஏதாச்சும் வாங்கிக்கலாம். பைசா செலவு தான் ஆகிட்டே இருக்க தவிர இன்னும் இன்கம் கைக்கு வந்த பாடு இல்லை. எல்லாம் அக்கௌண்ட்லேயே கிடக்குது. அக்கௌண்ட் மீன்ஸ் கொஞ்சம் மெதுவாக தான் கொடுப்பாங்க போல், அந்த மாதிரி சூழ்நிலை. ரோடை கிராஸ் பண்ணி போவோம், ஏதாவது போய்ட்டு வாங்கிட்டு வந்துடுவோம். வாங்க உள்ளே போயிட்டு சஸ்தாவா.